வீட்டிற்கு வந்து கோபமாக பூஜை கூடையை டீப்பா மீது வைத்தவள் சோபாவில் அமர்ந்தாள். பேப்பர் படித்து கொண்டிருந்த சண்முகராஜன் மருமகளிடம் என்ன என்பது போல் சைகை காட்டினார். தெரியவில்லை என்பது போல் சைகை காட்டிய மருமகளிடம், என்னம்மா உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, நீ புறப்படு என்றார். ரதி தன் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். லட்சுமியிடம் பொறுமையாக கேட்டார், என்னம்மா ஆச்சு? நானும் ரதியும் பூக்காரம்மா கிட்ட பூ வாங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போது பார்த்து அந்த அம்மா மகளை கூட்டிட்டு வந்தாங்க என்று கோபமாக கூறினாள். எந்த அம்மா? லலிதா, சாலினியோட அம்மா. சரி, அதனால் என்ன? அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சிட்டாங்க ஆவேசமாக கூறினார். அதனால் என்ன? நாம் கூட தான் சந்துருவுக்கு கல்யாணம் முடிச்சிட்டோம். இப்போது அவங்க பொண்ணுக்கு அவங்க கல்யாணம் செய்யாமல் இருந்தால் நீ என்ன சந்துருவுக்கு ரெண்டாவதாக கல்யாணம் செய்து வைக்க போறியா என்ன? இதில் நீ டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்குது லட்சுமி என்றார். அது மட்டும் இல்லைங்க, அவங்க முன்னாடி இந்த பூக்காரம்மா பொண்ணு கருப்பாக இருக்குது, அம்மா இறந்துட்டாங்களா, ராசி நேரம் எல்லாம் சரியாக பார்த்தீங்களா, அப்படி இப்படின்னு நக்கல் பேசினது எனக்கு அசிங்கமாக போச்சு என்றாள். ரதி இதை கேட்டாளா? சிறு கோபத்துடன் கேட்டாள். கேட்டாள் கேட்டாள். ஆனால் அவள் அதை பெருசாக எடுத்துக்கல. பக்கத்தில் இருந்தது யாருன்னு அவளுக்கு தெரியாதே. எனக்கு தானே அவமானமாக போச்சு. இப்போ உனக்கு கோபம் சாலினி அம்மா மேலேயா இல்லை பூக்காரம்மா மேலேயா? நம்ம மேலே தான். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தேடி கல்யாணம் செய்து இருக்கலாம், விசாரிக்க கூட டைம் கொடுக்கல என்றார். யாருக்கு என்று சற்று கோபம் அதிகரிக்க கேட்டார். சந்துருவுக்குத்தான். வாயை மூடு லட்சுமி, யாரோ ரெண்டு பொம்பளைங்க நம்ம மருமகளை எதுக்கு குறை சொல்கிறாங்க என்றார். என்ன ஏன் சத்தம் போடுறீங்க? அந்த பூக்காரம்மா கேட்டதில் என்ன தப்பு? கல்யாணம் ஆன கையோட அம்மாவை வாரி கொடுத்துட்டா. நல்லது நடந்த வீட்டில் உடனே ஒரு இலவு விழுந்தா யாருக்குத்தான் கோபம் வராது? பதிலுக்கு கோபப்பட்டாள். என்ன பேசுகிற நீ? அவள் வந்ததால் உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லை? அவங்க அம்மா தானே இறந்தாங்க, அதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தாங்க. அப்படி பார்த்தா சந்துரு அந்த வீட்டுக்கு மருமகனாக போன நேரம் தான் இப்படி ஆச்சுன்னு எடுத்துக்கலாமா? என்னங்க இப்படி பேசுகிறீங்க? வேற எப்படி பேச சொல்கிற? மகனுக்குன்னா ஒரு நியாயம், மருமகளுக்குன்னா ஒரு நியாயமா? சந்துருவை விட ரதி அழகுல கம்மி தான். ஆனால் சந்துருவை விட தைரியமான பொண்ணு, சந்துருவை விட புத்திசாலி பொண்ணு. அழகாக இருக்க பொண்ணுங்க பல தவறுகளில் மன்னிக்கப்படுறாங்கன்னு எங்கேயோ படித்த ஞாபகம். அப்போ சிரிப்பு வந்தது. ஆனால் அழகு கம்மியாக இருந்தால் எல்லா பழியும் அவங்க மேலே தான் போடலாம்னு நீங்கள் நடந்து கொள்வதில் தான் புரியுது. போங்கடி நீங்களும் உங்கள் எழுதப்படாத நியாயமும் என்று கோபமாக எழுந்து சென்றார். நடந்த சம்பவம் சண்முகராஜனின் மனதை உறுத்தி கொண்டிருந்தது. அன்று மாலை சந்துரு அழைத்தான். எப்படிப்பா இருக்கீங்க?
நீ எப்படிப்பா இருக்க? வேலை விஷயம் என்னாச்சு? அதை பற்றி சொல்லலான்னு தான் ஃபோன் செய்தேன். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் இங்கே சூழ்நிலை கொஞ்சம் மாறுது என்றான். என்னப்பா இப்படி சொல்லிட்ட? ஒன்றும் இல்லைப்பா, ஒரு வாரம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே ப்ராப்ளம் ஆரம்பிச்சதுன்னா முடிஞ்சதும் தான் வர முடியும். ஆனால் அநேகமாக வரான்னு தான் பேசிக்கிறாங்க. அப்படி வரலைன்னா செகண்ட் வீக் நான் கிளம்பிடுவேன். ஆமாம், நீங்கள் ஏன்பா வருத்தமாக கேட்குறீங்க என்றான் சந்துரு. சந்துரு, உங்கள் அம்மாவுக்கு சாலினி மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து முடிவு செய்துவிட்டு ரதியை கல்யாணம் செய்தது இப்போது அவளுக்கு அவ்வளவா விருப்பம் இல்லை. நான் அதை அப்போது பெருசாக எடுத்துக்கல. ஆனால் கொஞ்ச நாளாக அவளுக்கு ரதி மேலே எதற்கெடுத்தாலும் கோபம் வருது. ராசி இல்லை அது இதுன்னு. பாவம் சந்துரு, வாழ வந்த பொண்ணு. அவள் எதையும் பெருசாக எடுத்துக்கலைனாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ரதி லட்சுமியோட கோபத்தை பெருசாக எடுத்துக்காததே லட்சுமிக்கு இன்னும் கோபத்தை அதிகரித்ததோன்னு எனக்கு தோணுது. கொண்டு வந்து விட்டு குறை சொல்லக்கூடாது என்று சொல்லுவாங்க. உங்கள் அம்மா எதையாவது சொல்லி அந்த பொண்ணோட மனசை கஷ்டப்படுத்துகிறா. அந்த பொண்ணு எங்கே போவாள் சொல்லு? இதுக்கெல்லாம் ஒரே காரணம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அந்த இடைவெளி தான். அதை உடைத்து விட்டால் எல்லாம் சரியாகிவிடும். நீயும் சீக்கிரம் வருவேன்னு நினச்சேன். அதனால தான் உன்னோட பதில் எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்தது என்றார். என்னப்பா நீங்கள் இதுக்கு போய் இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இது எல்லா வீட்லேயும் வரக்கூடிய மாமியார் மருமகள் சண்டை தானே என்றான். ஆமாம்டா, நான் இல்லைன்னு சொல்லலை. வாழ்ந்த வாழ்க்கைக்கோ வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கைக்கோ பொறுத்து போகலாம். ஆனால் வாழப்போகிற வாழ்க்கைக்கு பொறுத்து போகிறது கஷ்டம். சந்தோஷத்தை கண்ணில் காட்டாமல் வெறுப்புகளையும் கோபத்தையும் சமாளித்தா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு துக்கத்தை தரும். இப்படி யோசிச்சுப்பாரு. இதுவே சாலினியை கல்யாணம் செய்திருந்தால் உங்கள் அம்மா இப்படி நடந்து கொள்வாளா? இல்லை இப்படி நடந்துக்கிட்டா அவள் இங்கே தான் தங்கி இருப்பாளா? எனக்கு இங்கே இது இல்லை அது இல்லைன்னு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு போயிருப்பா என்றார். சரிப்பா, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. இன்னும் 2 வாரம்தான், நான் வந்துடுவேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. அப்பா, நான் அடுத்த வாரம் ஃபுல்லாக கேம்பில் தான் இருப்பேன். அதனால் பேச முடியாது. அம்மா கிட்ட கொடுங்க, ஒரு முறை பேசிடுறேன் என்றான் சந்துரு. அம்மா வெளியே போயிருக்கா, நாளைக்கு தானே கிளம்புற, இன்னைக்குள்ள அவளை பேச சொல்கிறேன் என்றவர் லைனை துண்டித்தார். சண்முகராஜன் பின்னிருந்து ஒரு குரல் கேட்டது. மாமா, காஃபி போடவா டீ போடவா என்று. ரதி, நீ எப்போமா வந்த என்று திரும்பி பார்த்தார். இப்போதோ மாமா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் போட்டு கொண்டு வரேன் என்றார். எனக்கு எதுவும் வேண்டாம், நீ இங்கே வந்து கொஞ்சம் உக்காரு. என்ன மாமா சொல்லுங்க அமர்ந்தவள் கேட்டாள். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம்.
அந்த அருணாச்சலம் இருக்கார்ல, அவர் யாரு என்றார். அவரா மாமா, அவர் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்யலாம்னு முடிவு செஞ்சாங்க. அப்பா அவரை நம்பி ஊரில் இருந்த இடம் வயல் எல்லாத்தையும் விற்று கொண்டு வந்து தொழிலில் போட்டார். அதுவும் பத்தாமல் இருந்த வீடு, அம்மாவோட நகை எல்லாத்தையும் விற்று திரும்பவும் கொடுத்தாரு. நான் அப்போதான் காலேஜ் சேர்ந்து இருந்தேன். ஃபீஸ் கட்ட கொஞ்சம் பணம் குறைந்தது. அதை வாங்கிட்டு வரேன்னு அப்பா போனார். ஆனால் ரொம்ப முகம் வாடி போய் வந்தார். என்ன ஆச்சுன்னு கேட்டேன். நம்பிக்கை துரோகம்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். நானும் அதுக்கு மேலே எதுவும் கேட்கல. ஆனால் அன்னைக்கு நைட்டு சூசைட் பண்ணிக்கிட்டார். மறுநாள் அந்த அருணாச்சலம் வந்து அழுது நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொன்னார். நாங்களும் அதனால தான் அப்பா இறந்தாருன்னு நம்பினோம். அன்னைக்கு அவர், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் என்று சொன்னார். ஆரம்பத்தில் காலேஜ் ஃபீஸ் கட்ட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். போக போக குறைந்து கொண்டே வந்துச்சு. அதனால் என் படிப்பும் பாதியிலேயே விட்டுட்டேன். 3 வருஷம் கழித்து ஒரு நாள் அந்த கம்பெனி செக்யூரிட்டி வேலை பார்த்தவர் என்னை சந்தித்து ஒரு விஷயத்தை சொன்னார். அப்பாவோட பணத்தை அந்த ஆள் ஏமாற்றி விட்டதாகவும், அதை தெரிஞ்சு அப்பா கேட்டதால் அடித்து அசிங்கப்படுத்தியதாகவும், நைட்டோட நைட்டாக அந்த ஃபேக்ட்ரியை காலி செஞ்சுட்டு தீ வைத்து விட்டதாகவும் சொன்னார். என்னால் நம்பவே முடியல. கோபம் வந்தது. அம்மா கிட்ட சொல்ல போனேன். ஆனால் அம்மா அவரைத்தான் முழுசாக நம்பி இருந்தாங்க. அவர் ஏதாவது செய்துட்டா ஏதோ தாய் வீட்டு சீதனமே வந்த மாதிரி பூரிப்பாங்க. யோசனை பண்ணி பார்த்தேன். அந்த நேரத்தில் அவர் எம்எல்ஏ வேற, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அம்மா கிட்ட சொல்லி அவங்க ஆவேசப்பட்டு அவர்களையும் நான் இழக்க விரும்பலை. எதையாவது அடையலாம்னு போராடலாம், இறப்போம்னு தெரிஞ்சு எதுக்கு போராடுறதுன்னு விட்டுட்டேன். ஆனால் அவர் இப்போது ஹெல்ப் பண்ணுறது கூட காரணமாகத்தான் அந்த ஃபேக்ட்ரி எரிஞ்சதுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனி மேலே கேஸ் போட்டு இருக்கார். அதில் சாட்சியாக நாங்கள் அவருக்கு வேணும். அதனால் எங்களை தக்க வச்சுக்க உதவி செய்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு என்றார். ஓ, அதுதான் பேச்சு மட்டும் பெருசாக இருக்குது. அவருடைய நடிப்பு எல்லாருக்கும் தெரியும், அம்மாவை தவிர. அவங்களுக்காகத்தான் நான் பொறுத்து போனேன். இனி அதுவும் இல்லை என்றார். ரதி, சொல்ல மறந்துட்டேன், ஒரு குட் நியூஸ் சர்ப்ரைஸாக சொன்னார் சண்முகராஜன். என்ன மாமா? இன்னும் 2 வாரம்தான் சந்துரு இங்கே வரப்போகிறான். என்ன மாமா சொல்கிறீங்க? எப்படி? ஆமாம்மா, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சிருச்சான். ஒரு வாரம் கேம்ப் போகிறாங்களாம். வந்ததும் என்னைக்கு வரேன்னு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான் என்றார். சந்தோஷமாமா. இங்கே வந்து என்ன செய்வார்?
அவன் என்ன பிளான் வச்சிருக்கான்னு அவன் எனக்கு தெரியலை. ஆனால் அவனுக்கு சொந்தமாக ஒரு ஜிம்மு வைக்கணும்னு ஆசை. காலேஜ் முடித்த கையோட கேட்டான். ஆனால் அதுக்குள்ளே அவனுக்கு வேலை கிடைத்தது. எக்ஸசைஸ்னால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் என்ன பிஸ்னஸ் வேணும்னாலும் பண்ணட்டும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்னதாக ஜிம்மு வச்சு கொடுத்தா அவனும் ஒர்க் அவுட் பண்ணுவான். அவன் பிஸ்னஸில் இதையும் சேர்த்து பார்த்துக்குவான் என்றார். நீங்கள் இன்னும் இந்த பிளானை விடலையா? அவனுக்கு சப்போர்ட் பண்ணால் போதும், அவனுக்கு பாரம் ஏற்றாதீங்க. நான் படித்து படித்து சொல்கிறேன் என்றபடியே லட்சுமி உள்ளே வந்தாள். சண்முகராஜன் எதிரில் அமர்ந்திருந்த ரதி சிரித்தபடியே எழுந்து சென்றாள். சண்முகராஜன் லட்சுமி மகனிடம் பேசச் சொன்னது அவளது காதுகளில் இருந்து மெல்ல மறைந்தது. ஒரு வாரம் உருண்டோடின. ஒரு நாள் காலை சண்முகராஜன் லட்சுமியை அழைத்தார். லட்சுமி, நாம் மலைக்கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? என்னங்க இது, நான் கெஞ்சினாலும் வரமாட்டீங்க. இன்னைக்கு நம்ம கல்யாண நாளும் இல்லை, என்ன திடீர்னு பக்தி? மனசில் ஏதோ சஞ்சலப்பட்டது. கோயிலுக்கு போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆகும் என்று பார்க்கிறேன். நேற்றிலிருந்தே நீங்கள் சரியில்லை, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுகிறீங்க. உடம்புக்கு ஏதாவது செய்யுதா? நாம் வேணும்னா டாக்டரை பார்க்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி, வா நம்ம கோயிலுக்கு போகலாம். சரிங்க. ரதி ஸ்கூலுக்கு கிளம்புறா, நாமும் அப்படியே கிளம்பிடலாம் என்று எழுந்து சென்று பூஜை கூடையை தயார் செய்தார். சண்முகராஜனின் கைபேசி அவரை அவசரமாக அழைத்தது. ரதி வேலைக்கு தயாராகி கொண்டிருக்கையில் அங்கு சார்ஜரில் இருந்த கைபேசியை எடுத்து சோபாவில் அமர்ந்திருந்த சண்முகராஜனிடம் கொடுத்தார். கைபேசியில் வந்த எண்ணை கண்டு சற்றம் பதற்றம் அடைந்தார். என்ன மாமா, என்ன ஆச்சு? இது சந்துருவோட ஆஃபீஸர் நம்பர். பரவாயில்ல மாமா, அட்டன் பண்ணி பேசுங்க. இல்லைம்மா, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, ஃபோன் எடுங்க மாமா. சிறு பயம் அவளையும் தொற்றிக்கொள்ள, என்னங்க என்ன ஆச்சு என்று லட்சுமி கேட்டபடியே பூஜை அறையிலிருந்து வெளியே வந்தார். ரதி கைபேசியை வாங்கி பேசினாள். ஹலோ, ஆமாம், நான் அவரோட ஒய்ஃப். என்னம்மா ஆச்சு என்று பதட்டம் அதிகரித்தபடியே லட்சுமி கேட்டாள். பேசிக்கொண்டிருந்தவரிடம் இருந்து ஃபோனை பிடுங்கி பேச ஆரம்பித்தாள் லட்சுமி. ஹலோ என்று. என்னம்மா ஆச்சு என்று சண்முகராஜன் மருமகளிடம் கேட்டார். ஒன்றும் இல்லை மாமா, சண்டையில் அவருக்கு கொஞ்சம் அடிபட்டுடுச்சான். பதட்டத்தில் இருந்தவர் சடார் என்று சோபாவில் அமர்ந்தார். சந்துரு என்று லட்சுமி கத்த சண்முகராஜன் நெஞ்சை பிடித்து கொள்ள ரதி லட்சுமியை சமாதானப்படுத்தினாள். ஏதோ அசைவு தெரிய திரும்பி பார்த்த ரதி மாமா என்று அலறியபடியே சண்முகராஜனிடம் சென்றாள். லட்சுமியும் பதறியபடியே அவன் அருகில் வந்து, என்னங்க என்ன ஆச்சு, என்னங்க செய்யுது? சண்முகராஜன் நெஞ்சை பிடித்து கொண்டு துடித்து கொண்டிருந்தார். ரதி உடனே ஒரு ஆட்டோவை பிடித்து சண்முகராஜனை ஏற்றிக்கொண்டு அருகிலிருந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாள். அங்கு அவரை ஐசியூவில் சேர்க்கப்பட்டார். வெளியே இருந்தவர்களிடம் டாக்டர் வந்து கேட்டார். நீங்கள்? நான் அவங்க மருமகள், இவங்க அவருடைய ஒய்ஃப். மாமா எப்படி இருக்கார் டாக்டர்? Major attack. Lakshmi இதை கேட்டதும் அலறி அழுதாள். உடனே ஆப்ரேஷன் பண்ணியாகணும். ஓகே டாக்டர், நீங்கள் ரெடி பண்ணுங்க, நான் கேஸ் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் என்றதும் சண்முகராஜன் கைபேசி ஒலித்தது. டாக்டர் மற்ற விவரங்களை லட்சுமியிடம் சொல்ல ரதி சற்று தள்ளி வந்து பேசினாள். ஹலோ. ம். அவள் தலையில் கை வைத்து நின்றாள். இங்கு நிலைமையை யோசித்து வேகமாக திரும்பி வந்தாள். டாக்டர், நாங்கள் மாமாவை பார்க்கலாமா? தாராளமா, ஆனால் சீக்கிரம் வந்துடுங்க, பார்த்து பேசுங்கள், ஒருத்தர் ஒருத்தராக போங்க என்றாள். Thank you doctor என்றவள் லட்சுமியிடம், அத்தை பயப்படாமல் இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று உள்ளே சென்றாள் ரதி. மாமா என்றாள். திரும்பி பார்த்தார் சண்முகராஜன். என்ன மாமா இப்படி பயந்துட்டீங்களா? பாருங்க, அவர் அங்கே நல்லா தான் இருக்கார். சண்டையில் சின்ன சின்ன காயந்தானா, ஜஸ்ட்டு ஃபார்மாலிட்டிக்காக எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது ப்ரொசீஜராக, அவ்வளவுதான். 1 வீக்கில் வீட்டுக்கு அனுப்பி விடுவார்களாம். சும்மா ரெஸ்ட் எடுக்க, மற்றபடி நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா என்றாள். புன்முறுவல் பூத்த சண்முகராஜன், டாக்டர் என்ன சொன்னார் என்று கேட்டார். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, மைல்டு அட்டாக் மாதிரி தான் இருக்குது, ஆஞ்சியோ பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க, அதற்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரியாயிடும் மாமா, கவலைப்படாதீங்க, கடவுள் உன்னை இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கூடாது மெல்லிய குரலில் கூறினார். அப்படியெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் அமைதியாக ரெஸ்ட் எடுங்க, அத்தையை அனுப்பி வைக்கிறேன் என்று புறப்பட்டாள் ரதி. அவள் பாதி தூரம் வரும்போதே நர்ஸ் லட்சுமியை உள்ளே அனுப்பினாள். ரதி பேச வருவதற்குள் வேகமாக சண்முகராஜனிடம் சென்று அழுதாள் லட்சுமி. கவலைப்படாத லட்சுமி, எல்லாம் சரியாயிடும் என்றாள். நம்ம பையனுக்கு முகத்தில் அடிபட்டு ஒரு கண்ணு போயிடுச்சாங்க என்று தலையில் அடித்து கொண்டு அழுதாள். சில நொடிகள் அழுகை சத்தத்தை மட்டும் உணர்ந்து சண்முகராஜனை பார்த்தாள் லட்சுமி. என்னங்க என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா? அலறி கதறினாள். லட்சுமியின் சத்தம் கேட்டு உருக்குலைந்து போனாள் ரதி.